ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான பெஸ்ட் சம்மர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ரொம்ப சூப்பரான ஜூஸுங்க. இதுதாங்க பீட்ரூட் ஜூஸுங்க. வாங்க இந்த பீட்ரூட் ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பீட்ரூட் ஜூஸ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பீட்ரூட்டு ஒரு கப்பு போட்டுக்கலாங்க. ஒரு பீட்ரூட்டை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாங்க. ஒரு பாதி லெமனை ஜூஸ் எடுத்துக்கலாங்க. ஒரு 3 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாங்க. ஒரு 2 ஐஸ் க்யூப் போட்டுக்கலாங்க. 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ ஜூஸை வடிச்சுக்கலாங்க. இந்த பீட்ரூட் ஜூஸில் பார்த்திங்கன்னா அதிக அளவு அயன், பொட்டாசியம், கால்சியம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இந்த பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறனால நம்மளோட பாடி ஸ்டாமினா அதிகமாக இருக்குங்க. பாடி ரொம்ப ஃபிட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்கின் ரொம்ப க்ளோயிங்காக இருக்குங்க. இதை கண்டினியூஸாக வீக்லி ட்வைஸ் நம்ம குடிச்சிட்டு வரும்போது குழந்தைங்களுக்கும் சரி, நமக்கு பெரியவங்களுக்கும் சரி, ஹீமோக்ளோபினோட லெவல் அதிகரிக்குங்க. அதனால இதை ரெகுலராக குடிச்சிட்டு வர்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வெயில் டைமில் இதை ரொம்ப குடிக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப அதிகமான வியர்வையெல்லாம் வெளியேறுது பார்த்திங்களா, அதுக்கு நமக்கு வந்து ரொம்ப உடம்பு வந்து ரொம்ப புத்துணர்ச்சியாக ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நீங்களும் இந்த பீட்ரூட் ஜூஸை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பீட்ரூட் ஜூஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.